வணக்கம் மக்களே, தற்போது மைவி3யோட நிலை என்ன? ஸோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஸோ என்னதான் நடக்கு, முடிவுக்கு வந்ததா வரலையா? அதாவது மைவி3யோட நிறுவனம். ஸோ இந்த எல்லா கேள்விகளுக்கும் நாம் இந்த வீடியோவில் விடையை பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மைவி3யோட நிறுவனம், ஸோ இந்த நிறுவனமானது முடக்கப்பட்டு பல மாதங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு மேலாயிடுச்சு. ஸோ இதனால் மக்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்பி கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கில் வந்து பணம் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஐடி மட்டும் இல்லாமல் ஏதாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேற மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐடிக்கு வாங்குறவங்க 2, 3, 4, 5, 8 ஐடி வரைக்கும் வாங்கினவங்க வரைக்கும் எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையவே பணம் போட்டு சம்பாதிக்கணும். அதாவது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்ஸ் எல்லாம் பார்த்து அதில் வர இதெல்லாமே டைப் பண்ணி தான் போடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து நினச்சிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மைவி3 பக்கம் வந்து ஏதாவது ஒரு அப்டேட், அதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருமா அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம மகிழ்ச்சியான செய்தியை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மைவி3யோட நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இயக்க வந்து பார்த்திங்கன்னா முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து 15ஆம் தேதிக்கு மேலே. ஸோ இந்த மைவி3 கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இதே பேரில் தான் மைவி3 ஆப் ஆட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது மைவி3 அப்டேட் வந்து ஆல்ரெடி இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. மேபி இந்த மைவி3 கம்பெனி பேரை கூட மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு ஸ்ப்ரெட்டு வந்து பரவிட்டுருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% உண்மை தான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மைவி3யோட நிறுவனம் ஒரு பேர் வாங்கிடுச்சு. ஸோ அதனால் மேக்ஸிமம் மாற்ற மாட்டாங்க. மைவி3 அப்படின்றது தான் வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் வந்து பண்ணுவாங்க. அந்த ஆப்ஸு, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றங்கள் பண்ணுவாங்க. ஸோ மற்றபடி மைவி3யோட கம்பெனி வந்து கண்டிப்பாக இயங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரவேற்க மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த பணமானது எல்லாருக்கும், அதாவது நம்ம டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி மேலே குற்றச்சாட்டு ஏகப்பட்ட பேர், இந்த EWO. So இது வராமல் இருந்திருந்தால் இந்த கம்பெனிக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்காது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சேரலாமா சேரக்கூடாதா அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் வந்து நிப்பாட்டுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 15ஆம் தேதிக்கு மேலே எந்த கம்பெனிக்கு ஒரு ஃபுல்லான முடிவு வந்து கிடைச்சிரும் அப்படின்றது ஒரு 100% உறுதியான தகவல். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மைவி3 ஏமாத்தாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் எல்லாருமே இருக்கீங்க. ஸோ அதை காப்பாற்றுன்னு நினைக்கிறோம். வேறு ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.